அனைவருக்கும் பள்ளிபாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். ஜோதிட விதிகள் என்பது உண்மை. அந்த விதிப்படியே வாழ்க்கை அமையும். அப்படி பார்க்கும்போது இன்று நாம் ஒருவர் சம்பாதிக்கும் சொத்துக்கள் தலைமுறை தலைமுறைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்க என்ன விதிகள் என்பதை பற்றி பார்ப்போம். மேலும் ஒருவர் சம்பாதித்த சொற்கள் அடுத்த தலைமுறையிலிருந்து குறைந்து கொண்டு அழிந்து செல்லும் நிலைக்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் ஜோதிட விதிகளை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அதாவது முதலில் ஒருவர் சொத்து வாங்குவார். அவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி செவ்வாய், நாலாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதிகள் சுபர்களாக இருக்க வேண்டும். அதாவது நாலாம் அதிபதி சுபராக இருந்து லக்னாதிபதியும் சுபராக இருந்து நாலாம் அதிபதியை லக்னாதிபதி பார்க்கவோ சேர்க்கை பெறவோ வேண்டும். மேலும் செவ்வாயானவர் லக்ன சுபராக இருக்க வேண்டும். இப்படி இவர்கள் சேரும்போது இவர்களுக்கு சொத்து வாங்கும் நிலை ஏற்படும். பதினொன்றாம் அதிபதியும் சுப சுபமாக இருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதி தொடர்பு பெற்றாரேயானால் சுபகிரகமாகவும் இருக்கலாம், லக்ன சுபராகவும் இருக்கலாம். இப்படி உள்ள ஜாதகர் அநேக சொத்துக்களை சம்பாதிக்கும் வாய்ப்புண்டு, தொழிலில் வெற்றி பெறும் வாய்ப்புண்டு, வரும் லாபங்களை அனைத்தையும் சொத்தாக மாற்றிவிடுவார்.
இப்படி இவர் சொத்தை வாங்கி வைத்த பிறகு இந்த சொத்துக்கள் அடுத்த தலைமுறையிலும் வளருமா என்றால் அதற்கும் அஞ்சாம் அதிபதி லக்னாதிபதி தொடர்பு பெற வேண்டும். அஞ்சாம் அதிபதி ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்க வேண்டும். சுபம் சுப அதாவது சுப ஆதித்யம் பெற்றிருக்க வேண்டும். செவ்வாயும் லக்ன சுபராக இருக்க வேண்டும். இவர்கள் ஜாதகத்தில் இப்படி இருந்தால் இவர் முன்னவர் சம்பாதித்த சொத்துக்கள் இந்த ஜாதகரை வந்தடையும். அதே போல அவருக்கு பிறக்கும் மகனுக்கும் இந்த ஜாதக அமைப்பு இருக்க வேண்டும். அஞ்சாம் இடம், நாலாம் இடம், லக்னம், செவ்வாய் இவர்கள் அனைவரும் நல்ல பலத்துடன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த சொத்து முன்னவர் தாத்தா சம்பாதித்த சொத்து பேரனுக்கும் வரும். இதுபோல இவர்கள் அதாவது இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளுக்கு இந்த நிலையில் ஜாதகம் வந்து கொண்டே இருக்குமானால் இந்த சொத்துக்கள் வள வளர்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, நாலாம் அதிபதி, செவ்வாய் இவர்கள் நால்வரையும் பார்க்க வேண்டும். இவர்கள் நால்வரும் தொடர்பு பெற்று சுபநிலையில் சுபகிரகமாகவோ அல்லது லக்ன சுபராகவோ இருந்தால் இந்த ஜாதகருக்கு சொத்துகள் சேரும். இந்த ஒன்று நாலு அஞ்சு அதிபதிகளும் செவ்வாயும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இப்படி வந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த சொத்துக்கள் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த சொத்துக்கள் அழியாது. அதனால் அவர்கள் சந்ததியே பெருமைப்படும் அளவுக்கு வாழும் நிலை உண்டு. சரி, அடுத்தது தாத்தா சம்பாதித்த சொத்து பேரன் காலத்தில் அழியும் என்பதா என்பதற்கான கிரகநிலை என்னவென்றால், அஞ்சாம் அதிபதி பலம் இல்லாமல் பாவகர்த்தாரி யோர யோகத்தில் மாட்டிக்கொண்டாலும் செவ்வாய் நீசமடைந்தாலும் லக்னாதிபதிக்கு இவர்கள் தொடர்பு இல்லாமல் போனாலும், லக்னாதிபதி வலு இழந்தாலும், லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் இவர்கள் தாத்தா சம்பாதித்த சொத்து பேரன்காலத்தில் அழிந்துவிடும். அடுத்த தலைமுறை வாழ்க்கை ஜீவனத்திற்கே கஷ்டப்படும் நிலையும் உண்டாகும். இதை ஜாதகத்தை பார்த்தவுடன் சொல்ல முடியும் நாம். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் நன்றாக இருந்தால்தான் இவர்களுக்கு சொத்துக்கள் சேரும் வாய்ப்புண்டு. தாத்தா சொத்து வரும் இவர்கள் கைக்கு. ஐந்தாம் இடம் சரியில்லை என்றால் அங்கேயே அவர்களுக்கு பரம்பரை சொத்துக்கள் கிடைக்காது என்பது தெரிந்து விடுகிறது. செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும், செவ்வாய் லக்ன பகை கிரகமாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் சொத்துக்கள் கிடைக்காது. இப்படி லக்னாதிபதியும் செவ்வாயும் தொடர்பில்லாமல், லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் தொடர்பில்லாமல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டும் என்பது விதி. ஆகவே இந்த ஜாதகருக்கு முன்னோர்களின் சொத்து கிடைக்க வாய்ப்பில்லை. கஷ்ட ஜீவனமே இருக்கும் இவர்களுக்கு. இவை அனைத்துமே ஜாதகத்தை பார்த்தவுடன் நாம் சொல்லிவிடலாம். இவருக்கு தலைமுறைக்கு சொத்து வந்துள்ளதா, வந்து இவர் காலத்தில் அழிந்ததா என்பதை பற்றியெல்லாம் நன்றாக நாம் யூகிக்க முடியும். இதையும் கருத்தில் கொண்டு நாம் ஜாதகத்தில் பார்ப்போமேயானால் ஒருவருடைய ஜாதகத்திற்கு துல்லியமாக பலன் சொல்லலாம், அவருக்கு கிடைக்கும் சொத்துக்கள் பற்றி. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது phone number nine three six four triple one two nine four, அதாவது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும், நேரிலும் பார்க்கப்படும். எப்போது வேண்டுமானாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.